இன்னொரு விளையாடுதல் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இலங்கை மற்றும் இந்திய அணிக்கு இடையிலான முதலாவது இருபது போட்டி இன்றைய தினத்தில் பல்லேகல மைதானத்தில் ஆரம்பமாகின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் இலங்கை அணியினராகவே தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி சார்பிலே சூரியகுமார் யாதவ் இன்றைய தினத்தில் இந்திய அணியை வழிநடத்தியிருந்தார் தலைவராக. இலங்கை அணி பொறுத்தவரை அசலங்க இலங்கை அணியை வழிநடத்தியிருந்தார்கள். ஆகவே கௌதம் கம்பீர் தலைமையிலான பயிற்சியாளரின் தலைமையிலான முதலாவது தொடராக அமைந்திருக்கின்ற வேளையில் இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் யஷாவி ஜஸ்வால் மற்றும் சுப்மன் கில் ஆகிய இருவரும் ஆடுகளம் நின்றிருந்தார்கள். யசாவி ஜஸ்வால் இருபத்தொரு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டங்கள் இரண்டு ரன்களாக நாற்பது ஓட்டங்களையும், சுப்மன் கில் பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. முதலாவது விக்கெட்டுக்காக முப்பத்தி ஆறு பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். சிறந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு வீரர்களும் ஆட்டம் இழந்து தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் அணியின் தலைவர் பொறுப்புடனும் அதிரடியாகவும் ஆடியிருந்தார். இருபத்தாறு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும், ரிஷாட் பன் முப்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் ஆறு ஒரு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக நாற்பத்தொன்பது ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் துரதிருஷ்டவசமாக அரை சதத்தை பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். இந்த இரண்டு பேருக்கிடையிலே மூன்றாவது விக்கெட்டுக்காக நாற்பத்தி மூன்று பந்துகள் எதிர்கொண்டு எழுபத்தாறு ஓட்டங்கள் பகிரப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் அதன் பின்னதாக ஹார்திக் பாண்டியா ஒன்பது ஓட்டங்கள், ரியான் பராக் ஏழு ஓட்டங்கள், ரிங்கு சிங் ஒரு ஓட்டம், இறுதி நேரத்தில் அக்ஷர் பட்டேல் ஐந்து பந்துகளில் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஹர்ஷீப் சிங் ஆட்டம் இழக்காத ஒரு ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் ஆடுகளத்தில் இருந்த வழியில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் சக ஏழு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து இருநூற்று பதினேழு ஓட்டங்கள் பெற்றிருந்தார்கள் இந்திய அணி. இலங்கை மண்ணிலே இந்திய அணி பெற பெறுகின்ற அதிகூடிய ஓட்டமாகும் இன்றைய தினத்தில் இந்த எண்ணிக்கை மாறியிருக்கிறது. இதற்கு முன்னதாக பங்களாதேஷ் அணியோடு நூற்று ஒன்பத்தாறு ஓட்டங்கள் பெற்றிருந்ததே அதிகூடிய ஓட்டமாக இந்திய அணி இலங்கை மண்ணில் பெற்றதாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் முறியடித்திருக்கிறார்கள். ஆகவே இலங்கை பந்து வீச்சாளரை பொறுத்தவரை மதீஷ பத்திரணம் நான்கு ஓவர்களில் நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தாலும் நான்கு முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏனைய இலங்கை பந்து வீச்சாளர்களான டில்ஷான் மதுஷாங்க, ஆசித்த பெர்னாண்டோ மற்றும் வனிந்தா ஹசரங்க தலா ஓர் விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை இருநூற்று பதினான்கு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது இந்திய அணியால். ஆகவே இலங்கை அணி அந்த ஓட்ட எண்ணிக்கை பெறுவார்கள் என்ற அடிப்படையில் இன்றைய போட்டியில் ஆடுகளம் நுழைந்திருந்த குஷல் மெண்டிஸ் மற்றும் பத்தும் நிஷாங்க் ஆகிய இருவரும் இருபத்தி ஏழு பந்துகள் எதிர்கொண்டு குஷல் மெண்டிஸ் நான்கு ஓட்டங்கள் ஏழு, ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்த பேத்தும் நிஷாங்க அதிரடி காட்டியிருந்தார். என்ற தினத்தில் நான் நாற்பத்தெட்டு பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் ஏழு, ஆறு ஓட்டங்கள் நான்கு அடங்கலாக அதேபடியாக இந்த போட்டியிலே எழுபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முதலாவது விக்கெட்டுக்காக ஐம்பத்தி இரண்டு பந்துகள் எதிர்கொண்டு இந்த இரண்டு வீரர்களும் எண்பத்தி நான்கு ஓட்டம் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அதன் பின்னதாக குசல் பெரேரா பதினான்கு பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக இருபது ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்ததோடு கமிந்து மெண்டிஸ் அதிரடி காட்டியிருந்த இறுதி நேரத்தில் ஒரு முயற்சியை மேற்கொண்டிருந்தார். இரண்டு எட்டு பந்துகளில் இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக பன்னிரண்டு ஓட்டங்களையும் அதன் பின்னதாக சரித் அசலங்கா மற்றும் தசுன் சானங்கா ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்த டேல்சான் மதுஷாங்கா பூஜ்ஜியத்தோடும் இந்த மூன்று வீரர்களும் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக வனிந்து ஹசரங்க மற்றும் மகேஷ் தீக்ஷன தலா இரண்டு விக் ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் இலங்கை அணி சார்பாக. அதன் காரணமாக பத்தொன்பது தசம் இரண்டு பந்து வீச்சில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இலங்கை அணியால் நூற்று எழுபது ஓட்டங்களை மாத்திரம் பெற முடிந்தது. ஆகவே நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்திய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் ரியான் பராக் சுழற்பந்து வீச்சாளராக இன்றைய தினத்தில் அறிமுகம் கொண்டிருந்தார். ஒன்று தசம் இரண்டு பந்து வீச்சில் ஐந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஹர்ஷீப் சிங் மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், முகமது சிராஜ் மற்றும் ரவி பிஷ்னோய் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொண்டிருந்தார் சூரியகுமார் யாதவ். இன்றைய போட்டியை பொறுத்த அறுபத்தி ஒன்பது போட்டிகளிலே பதினாறாவது முறையாக ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக ரோ விராட் கோலி நூற்றி இருபத்தைந்து போட்டிகளிலே பதினாறு ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே அறுபத்தொன்பதே போட்டிகளில் அந்த பதினாறு போட்டிகள் போட்டிகளில் ஆட்ட நாயகன் விருதினை பெற்ற சாதனை சமன்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சூரியகுமார் யாதவாகவே இந்த போட்டியில் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டதோடு மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.